வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்சிங்காக இருக்கிறதுனாலையோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால ஹீமோகுளோபின் குறைவாக இருக்குது, இந்த மாதிரி காரணங்களால் உங்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் சரியாக வளராமல் கருப்பதித்தல் நடக்காமல் பீரியட்ஸ் ஆகுது, பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குது, ஒவ்வொரு மாதமும் வந்து கருமுட்டை வெளிவராமலே பீரியட்ஸ் மட்டும் ஆகுது, இந்த மாதிரி இந்த காரணங்களால் உங்களுக்கு Pregnancy தள்ளி போச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு பொருள் பயங்கரமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகரிக்கும். அது என்ன எப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான Pregnancy தொடர்பான ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம சின்ன பிள்ளையில இருந்தப்பெல்லாம் நாட்டுக்கோழி முட்டைகள் தான் அதிகமாக வந்து நம்ம சாப்பிட்ருப்போம். பிராய்லர் முட்டைகள் வந்து அப்போ ரொம்பவே குறைச்சலாக தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த காலத்தில் நம்ம சாப்பிட்றது எல்லாமே பிராய்லர் எக்ஸ் தான். அதே போல் நாட்டுக்கோழி கறியும் சரி, நாட்டுக்கோழி முட்டையும் சரி நமக்கு வந்து கிடைக்கிறதில்ல. அப்படியே கிடைச்சதுனாலும் ரொம்பவே விலை அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த நாட்டுக்கோழி முட்டை உங்களை கருத்தரிக்க உதவும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? நிச்சயமாக இந்த நாட்டுக்கோழி முட்டைகளை தொடர்ச்சியாக, அதுவும் பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு டேல இருந்து நீங்கள் கண்டினியூஸாக டெய்லி ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கருப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகி கரு உண்டாகும். இல்லை டெய்லி வந்து ரெண்டு முட்டை சாப்பிட்டா எனக்கு வந்து உடம்பு ஏறிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு முழு முட்டையை நீங்கள் வந்து அவிச்சு எடுத்துக்கோங்க. பாயில் பண்ணி எடுத்துக்கிறது தான் நல்லது. ஆம்லெட் பண்ணி எடுத்துக்கிறத விட நல்லா வேக வச்சு அதில் சால்ட் அண்ட் பெப்பர் சேர்த்து சாப்பிடுங்க. இது உங்களுடைய இம்யூனிட்டி பவரை இம்ப்ரூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இன்ஃப்ளமேட்ரியை குறைக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அங்கங்கே இருக்கக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கும் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குறை கொடுக்கறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருமுட்டை வளர்கிறதுக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸும் அதே போல் நிறைய சமயத்தில் நமக்கு கை கால்களில் வலி இருந்துக்கிட்டே இருக்கும், ரொம்பவே டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். ஹார்மோனல் பேலன்சிங் காரணங்களால நமக்கு மூட் ஸ்விங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த நாட்டுக்கோழி முட்டையை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது உடல் வலிமை பெறும். உடல் வலிமை பெறதுனால நமக்கு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வந்து படிப்படியாக வந்து சரியாகும். நீங்கள் பிராய்லர் எக்ஸ் எடுத்துக்கும் பொழுது அதில் நிறைய ஸ்டீராய்டு கொடுத்து தான் நிறைய கோழி முட்டைகள் உற்பத்தி செய்யப்படுறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த அந்த கோழி முட்டையை நம்ம எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் வந்து நமக்கும் உடம்புல வந்து ரியாக்ட் பண்ணும். ஸோ அந்த அந்த முட்டைகளை வந்து மலட்டுத்தன்மை உடைய முட்டைகள் அப்படின்றாங்க. எதுனா பிராய்லர் எக்ஸ்லாம். ஏன்னா அந்த பிராய்லர் எக்ஸில் வந்து ஒரு உயிரை வந்து உருவாக்க முடியாது. அந்த மாதிரி மலட்டு முட்டைகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கும் அந்த மலட்டுத்தன்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் நீங்கள் முட்டை எடுத்துக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டைக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இப்போ அதிகமாக கிடைக்கிறது இல்லை, கிடைச்சாலும் நமக்கு விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி நாட்டுக்கோழி முட்டைகளே வந்து எடுத்துக்க பாருங்கள். மற்றபடி நான் பிராய்லர் எக்லேயும் வந்து எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. ஆனால் குழந்தை தரிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் பிராய்லர் எக்ஸை தவிர்த்துட்டு நாட்டுக்கோழி முட்டைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் அந்த நாட்டுக்கோழி முட்டையை டெய்லி ரெண்டு எடுத்துக்கிட்டு வரும்பொழுது பயங்கரமாக டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ரொம்ப புத்துணர்வாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. எல்லா வேலைகளையுமே வந்து ஃபாஸ்ட்டாக செய்ய முடியும் உங்களால். உடல் வலிமை பெறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த சுறுசுறுப்பு வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு பொருள் வந்து இந்த முட்டை. இரண்டாவது பொருள் வந்து நம்மளுடைய நிறைய பதிவுகளில் வந்து நான் சொல்லியிருக்கேன், நிறைய கீரை வகைகள் எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக முருங்கைக்கீரை, பசலைக்கீரை ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நினைக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் எடுத்துக்கக்கூடிய முக்கியமான கீரை வகைன்னு சொல்லி இந்த கீரை வகை, அதாவது முருங்கைக்கீரை நம்ம எடுத்துக்கும் பொழுது என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹீமோகுளோபின் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னாலும் நமக்கு கருமுட்டையிலையும் வளர்ச்சி இருக்காது. அதே போல் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் நல்லா திக்காக வந்து வளராது. ஸோ இதனாலையும் நமக்கு வந்து Pregnancy வந்து நிற்காம கரு உருவாகுதுன்னா கூட அந்த கருப்பையில் வந்து ஒட்டி வளர முடியாமல் பீரியட்ஸாக வந்து வெளியே வந்துடும். அதே போல் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறதுனால நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும். அதே பீரியட்ஸ் வந்தாலும் கூட ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரே ஒரு நாள் தான் ஆச்சு, ஆஃப் டே தான் ஆச்சு, பேடு வைக்கிற அளவு கூட எனக்கு வந்து பீரியட்ஸாக ஆகலை. பீரியட்ஸாக அல்லது baby இம்ப்ளான்டேஷனுக்கான அறிகுறிக்கு வர அந்த ட்ராப்ஸ் மாதிரி வர அந்த பீரி அந்த மாதிரியான ரத்தப்போக்கான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு நிறைய தோழிகள் கமெண்ட் வந்து பார்த்துருக்கேன். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹீமோகுளோபின் லெவல் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள் இந்த முருங்கைக்கீரையை தினமும் எடுத்துக்கும் பொழுது ஏதாவது ஒரு வகையில் எடுத்துக்கோங்க. சூப்பாவோ பொரியலாவோ அல்லது கடையிலாவோ எப்படியோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் தினமும் வந்து எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய சமயத்தில் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வந்து நிறைய பெண்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ சாப்பிட்ற உணவுகளில் நார்ச்சத்து வந்து ரொம்ப குறையுது இல்லையா? இந்த நார்ச்சத்து எடுக்காமல் போகிறதுனால தான் நமக்கு இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளமே வருது. அதை வந்து இந்த முருங்கைக்கீரை வந்து சரி செய்யும். நீங்கள் ஒரு சின்ன பவுல் நிறைய முருங்கைக்கீரையை ஏதாவது ஒரு வடிவில் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான, உங்கள் உடலுக்கு தேவையான நார்ச்சத்து ஃபைபர் நல்லாவே கிடைக்கும். இதனால் உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரியாகி ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு குறைஞ்சி உங்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கக்கூடிய பெண்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இருக்காது. ஏன்னா நிறைய சமயத்தில் உடல் கழிவுகள் வெளியேறாததுனால தான் நமக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து வரும். அதே போல் சில தோழிகள் பீரியட்ஸ் நெருங்குற சமயத்தில் மலச்சிக்கல் இருக்கிறதுனால நான் முக்கி வந்து மோஷன் வந்து போயிட்டேங்க்கா, எனக்கு இதனால் அடுத்த நாளே வந்து பீரியட்ஸ் ஆகிடுச்சு, ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்கிறதுனால Pregnancy வந்து தள்ளி போகுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னாலும் கான்ஸ்டிபேஷன் அப்படிங்கிறது ப்ரெக்னென்சிக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கு நார்மலாகவே கான்ஸ்டிபேஷன் வந்து உடலுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். கான்ஸ்டிபேஷன் இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் ஏகப்பட்ட பிம்பிள்ஸ் இருக்கும். ஸோ இதற்கு காரணம் என்ன? உடல் கழிவுகள் சரியாக வெளியேறாததுனா இந்த மாதிரி பிம்பிள்ஸ் வர்றது, ஹார்மோன் இம்பேலன்சிங் ஆகிறது, அதே போல் உடல் துர்நாற்றம் அதிகமாகிறது, வேர்வையில் வரக்கூடிய வாடை வந்து அதிகரிக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். நம்மளுடைய உடல் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கும் முக்கியமாக உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும். நிறைய பேருக்கு வந்து உடல் சூட்டுனால தான் அவங்களுக்கு வந்து Pregnancy தள்ளி போகுதுன்னே தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது உடல் சூட்டையும் வந்து தணிக்கும். ஸோ எவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது பாருங்கள். இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து பொரியலாகவும் செய்து சாப்பிடலாம். ஸோ எனக்கு வந்து சூப்பாக எடுத்துக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க முட்டையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து பொரியலாக எடுத்துக்கும் பொழுது அதே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் அளவாக இருக்கிறது நல்லது. ஒரு பவுலுக்கு மேலே முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்காதுங்க. அது சில சமயத்தில் நமக்கு டயேரியாவை ஏற்படுத்தலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை சரியாக வேகாமல் எடுத்தோம் அப்படின்னாலும் நமக்கு டயேரியா ப்ராப்ளம் வந்து வரும். ஸோ இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய சகோதரிகள் ஒவ்வொருவருக்குமே உடலில் இருக்கக்கூடிய எல்லா குறைகளுமே நீங்கி இயற்கையான முறையில் இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு சீக்கிரமே குழந்தை தரிக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். நீங்கள் முயற்சிகள் செய்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் முயற்சிக்கான விடை வந்து சீக்கிரமே கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்புங்க. ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் இயற்கையாகவே கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.